om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி. என் அன்பு பிள்ளையே, மங்களகரமான இந்த நல்ல நாள்ல உனக்கு தேவையான வரத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பதற்காக தான் உன் அப்பன் முருகப்பெருமான் நானே உன் வீடு தேடி வந்துட்டேன். அப்பா, நீங்க வந்த பிறகு என் வாழ்க்கையிலையும் என் எண்ணத்திலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்துடுச்சு. என் மனசுல கூட அமைதி வந்துடுச்சு. நீங்க செஞ்ச எல்லா நன்மைகளுக்கும் நன்றி நன்றின்னு நீ சொல்லக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லாவற்றையுமே மாற்றி அமைக்க போறேன். இப்போது உன் மனசுல என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? அப்பா முருகா, நீங்க சொல்றதையெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா வாழுவதற்கு வருமானமும் தேவையில்லவா? இப்போ நான் கவலைப்பட்டு கஷ்டப்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரி செய்யறதுக்கு எப்படிப்பட்ட வருமானம் வேணுமோ என் வசதியையும் வருமானத்தையும் அதிகரிச்சு கொடுங்கன்னு தானே என்கிட்ட கேட்கிற. நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு அமைச்சு கொடுக்கறதுக்கும் உன் வாழ்க்கையை அழகா மாத்தி தர்றதுக்குமாக தான் உனக்கான வரத்தை தருவதற்காக உன் வீடு தேடி வந்திருக்கேன். என் எதிர்காலம் இருண்டு போயிடுமோ, எனக்கான வருமானமும் வசதியும் வாழ்க்கையும் சரியா அமையுமோ அமையாதோ, என் பிள்ளைங்க என்ன செய்ய போறாங்க, என் குடும்பமும் நானும் இனி வருங்காலத்துல என்ன செய்ய போறோன்னு உன் மனசுல இருக்கிற குழப்பங்களை எல்லாம் ஒதுக்கி வை. இதுவரைக்கும் உன்னை பாதுகாத்த நானு, இதுவரைக்கும் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டிய நானு, இனிமேலும் உன்னை வழி நடத்துவேன் என என் மீது நம்பிக்கை வை என் செல்வமே. நான் தான் உனக்கு துணை நினைச்சுக்கிட்டு என் மேல நம்பிக்கையோட இருக்கிற உனக்கு என்ன செய்யணுமோ அதை நிச்சயமாக நான் செய்து முடிப்பேன். இழந்து போன அனைத்தையும் மீண்டும் நீ பெறுவாய். நீ எதிர்பார்த்த அனைத்தையும் கூட பெறுவதற்கு உனக்கு உறுதியாக உறுதுணையாக உன் அப்பன் murugan உன் கூடவே இருக்கணுன்றதுக்காக தான் இப்போது உன் வீடு தேடியே நான் வந்துட்டேன். நல்ல பிள்ளையாக இருக்கும் உன்னை ஒருபோதுமே தோத்து போக விட்டுட மாட்டேனேன் செல்வமே. என்னை நம்புன யாரையுமே இதுவரைக்கும் நான் ஏமாத்துனதும் கிடையாது, கைவிட்டதும் கிடையாது. உனக்கான நற்பலன்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். ஏன்னா உனக்கு பாதுகாப்பா இருப்பது நான் அல்லவா? உன் மன ஓட்டத்தை புரிந்து கொண்ட நானு நீ கவலைப்படும்படி எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் பார்த்து பார்த்து உனக்கான நல்லதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன்ற தைரியத்தோட எந்த பயமும் கவலையும் இல்லாமல் நீ நிம்மதியாக வாழ தயாராகு. இப்போது நீ விரும்பினதெல்லாம் உனக்கு கிடைக்க போகுது. உன்னை பார்த்து ஏளனமா கேலி பேசி சிரிச்சவங்களே பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுல உன்னை நான் உயர்த்த தான் போறேன். எந்த நிமிடத்தில் எப்பொழுது எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ.
எதையும் இதையும் எதையுமே மனசுல சுமந்துக்கிட்டு யோசிச்சு யோசிச்சு நீ வருத்தப்பட அவசியமே இல்லை. ஏன்னா நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு எதிராக யாரும் எந்த சதியும் செய்யவே விடமாட்டேன். உன்னை சுத்தி இருக்கிறவங்க இப்ப வேணும்னா ஆடாத ஆட்டம் போடலாம். ஆனா உன்னை ஆட்டம் காண வைத்த மனிதர்கள் கூடிய சீக்கிரமே நான் ஆடுற ஆட்டத்தை பார்க்க தான் போறாங்க. உனக்கு துன்பத்தை தந்தவர்களும் உன் மனசு கஷ்டப்படும்படி பேசியவர்களும் உன்னை கண்கலங்க வைத்தவர்களும் இப்போது கலங்கி போகும்படி நான் என்னோட ஆட்டத்தை ஆரம்பிக்க போறேன். நீ எதை நினைச்சும் கவலைப்படாம உன் வாழ்க்கைய சந்தோஷமாக வாழ ஆரம்பி. படிப்படியாக இனி உன் வாழ்வில் முன்னேற்றம் வந்து சேரும் என் செல்வமே. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளையுமே என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இன்றிலிருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. உனக்கு கிடைக்க வேண்டியதையும் உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையும் உன் அப்பன் murugan நான் நடத்தி முடிக்கிறேன். நியாயமா உனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்க செஞ்சு உன் மன காயத்திற்கும் மருந்தாக நான் இருப்பேன். இத்தனை நாள் பொறுமையாக காத்திருந்ததற்கு பலனாக உனக்கு விருந்தும் வைக்க போறேன் என் செல்வமே. என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் சேர்ந்து உன் வாழ்க்கையவே மன சந்தோஷம் நிறைஞ்சதாக மாத்த போகுது. உன் மனசுல இப்ப நீ என்ன யோசிக்கிற, என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு எல்லாமே எனக்கு தெரியும். நீ கவலைப்படும்படி எதுவுமே நடக்க நான் விடமாட்டேன். உனக்கு துணையாக இருக்கும் நான் உன் வாழ்க்கையில நீ உயர்வதற்கு துணையாகவும் நிற்கப் போகிறேன் என் செல்வமே. எந்த விஷயத்தையும் நினைச்சு பயப்படவோ கவலைப்படவோ வேணாம். ஏன்னா இனி எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய எல்லா துன்பங்களையும் முடிச்சு வச்சு இன்று முதல் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் செய்ய போறேன். இத்தனை நாளா கஷ்டங்களை அனுபவிச்ச உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே இருக்க போகுது. இன்றைய உனது நாளை நிச்சயம் நான் மாத்தி அமைப்பேன். என்னை முழுமையாக நம்பிய உனக்காக உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் நீ ஆச்சரியப்படும்படியும் அதிசயித்து பார்க்கும்படியும் நல்லதாக நடத்தி முடிப்பேன். இதுவரைக்கும் நடந்து முடிஞ்சதை நினைச்சு நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. ஓம் முருகான்னு சொல்லிட்டு நடக்க வேண்டிய வேலைகளை பார்த்துட்டு போய்கிட்டே இரு. இந்த நாள் உனக்கான நாளாக, உன் வாழ்க்கையில நீ வெற்றியை பார்க்க போற நாளாக இருக்கும். என் நெற்றியை தொட்ட உன் வாழ்வில் எல்லா வெற்றிகளும் வந்து சேரும்படி இப்போதே நான் உன்னை ஆசீர்வதித்து உனக்கு தேவையான வரத்தையும் கொடுத்து விடுகிறேன் என் செல்வமே. இத்தனை நாளா உன் வாழ்க்கையில இருந்த எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு இனி எல்லா சந்தோஷங்களும் வரிசையாக உன் வீட்டு வாசல்ல வந்து காத்திருக்கும்படி செய்ய போறேன். நீ என்கிட்ட என்ன கேட்ட?
முருகா, நான் சொல்றது உனக்கு கேக்குதா? என் பிரார்த்தனைகள் உன் காதில் விழுகிறதா? இத்தனை நாளா நான் உங்ககிட்ட கேட்டும் இன்னும் எதுவுமே நடக்கலையேன்னு நீ வருத்தத்தோடும் வேதனையோடும் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்கும் கருணை வள்ளலாக இந்த முருகப்பெருமான் ஆறுபடையப்பன் உன்னை தேடி வந்துட்டேன். நீ என்கிட்ட கேட்ட எல்லா விஷயங்களையும் இப்போது வரமாக உனக்கு கொடுத்தருளப் போகிறேன் என் செல்வமே. வாழ்க்கையில துன்பங்கிறது ஒரு பொதுவான விஷயம். அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக வேறுபடும். ஒருத்தருக்கு மழை பெஞ்சா கஷ்டம், இன்னொருத்தருக்கு மழை வரலைனா கஷ்டம். உனக்கே அது புரியும் தானே? விவசாயம் செய்யறவங்களுக்கு மழை வேணும்னு எதிர்பார்ப்பாங்க, ஆசைப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க. ஆனா அதுவே ஒரு சாதாரண ஒரு செங்கல் வேலை செய்யறவங்களுக்கோ அல்லது சாதாரண பூச்சி வேலை செய்யறவங்களுக்கோ மழை வந்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும், அவங்க வேலை பாதிக்கும். இப்படிதான் ஒவ்வொருவருக்கும் எதிர்பார்ப்பும் மாறுபடுது, அதன் மூலமாக நடக்கும் விஷயங்களினால் வரும் கஷ்டமும் மாறுபடுது. உன் வாழ்க்கையில எது நடந்தா உனக்கு சந்தோஷம், எது நடந்தா உனக்கு நல்லதுன்னு எல்லாவற்றையும் நான் அறிவேன். முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லுகிற உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக அமைச்சு கொடுத்து சந்தோஷத்தை தரும் வேலையை நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. கடல் போல துன்பம் வந்தாலும் நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா அந்த கடலுக்கு கரையாக இந்த திருச்செந்தூர் murugan நான் உன்னை காத்துக்கிட்டு நின்னுகிட்டு இருப்பேன். நிச்சயமா நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் உனக்கு செஞ்சு கொடுத்து நீ நல்லா வாழ்றதுக்கு நான் உனக்கு வழிகாட்டுவேன். வாழ்க்கையில எந்த நிமிஷம் என்ன நடக்குமோ நினைச்சு பயந்து பயந்து வாழ்றதை விட்டுட்டு எல்லாத்தையுமே இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக்குவேன்னு என் பொறுப்புல விட்டுட்டு நீ நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கையில இருந்த எதிரிகளும் துரோகிகளும் விரோதிகளும் எல்லாமே இப்போ முடிவுக்கு வரப்போறாங்க. யாரெல்லாம் உனக்கு எதிராக காய்களை நகர்த்தி வேலை செய்யறாங்களோ, யாரெல்லாம் உனக்கு துரோகம் செஞ்சுக்கிட்டே நீ அறியாமலேயே உன் கூட நல்லா பேசி பழகுறாங்களோ, யாரெல்லாம் உனக்கு பின்புறமாக இருந்து உன்னை குற்றவும் காயப்படுத்தவும் காத்துக்கிட்டு இருக்காங்களோ, எல்லா எதிரிகளையும் துரோகிகளையும் அழிச்சு முடிச்சு உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைக்கிறேன். நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ எதற்குமே கலங்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு துணையாக என்றும் என்றென்றும் எப்போதுமே நான் இருப்பேன் என் செல்வமே. நீ நிம்மதியாயிரு. உன்னுடைய துன்பம் எல்லாம் இன்னையோட முடிஞ்சு போயிடுச்சு. உன் அப்பன் murugan நான் உன்னை தேடி வந்து விட்டேன் தானே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். நீ சந்தோஷமாக இருக்கலாம். நீ ஆசைப்பட்டபடி ஒரு சில விஷயங்கள் நடக்கலங்கிறதுக்காக வாழ்க்கையே முடிஞ்சு போயிருச்சுன்னு மட்டும் நினைக்காத. ஒரு கஷ்டம் உனக்கு வரக்கூடாது, ஒரு பிரச்சனை உனக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீ எதிர்பார்த்த அந்த விஷயத்தை நான் உனக்கு நடத்தி கொடுக்கல. ஒரு காரணத்தோடு தான் நான் உன்னை காப்பாத்திருக்கேன்றத புரிஞ்சுக்கிட்டு நீ மகிழ்ச்சியாக இரு. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில ராஜயோகம் ஆரம்பமாகும். என் வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பலிக்கும் என் செல்வமே.
இந்த செவ்வாய்க்கிழமை நல்ல நாளில் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து சேரப்போகுது. உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான நேரம் துவங்கிடுச்சு. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்களாகவும் நிம்மதியை தரக்கூடிய நிகழ்வுகளாகவும் மட்டுமே இருக்கும். நான் நிக்கதியா நிக்கிறனே, தனியா தவிக்கிறனே நினைச்சு கவலைப்படாத. உன் நிழல் கூட துணையில்லாத இடத்திலும் உன் அப்பன் murugan நான் துணையாக இருப்பேன். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கும்படி இப்போதே நான் உன்னை ஆசீர்வதிக்க தான் உன் வீடு தேடி வந்திருக்கேன். உன்னை கீழே தள்ளி விட்டவங்க முன்பாகவே நீ எழுந்து ஜெயிச்சு வெற்றி பெற்று வாழும்படி நான் உன்னை செய்வேன். உன்னை அழ வைத்தவர்கள் முன்பாக நான் உன்னை வாழ வைப்பேன். உன்னை விழ வைத்தவர்கள் முன்பாக நான் எழுந்து நிற்க வைப்பேன். நிம்மதியாக இரு. இப்போ எல்லாமே சரியான நேரத்தில் சரியானபடி உன்னிடம் வந்து சேரப்போகுது. இனி ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்படி இப்போதே நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நான் ஒருபோதுமே உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், என்றென்றுமே உன்னை கைவிடவும் மாட்டேன். இனிமே உன் எதிர்காலத்தை நினைச்சியும் உன் வருங்காலத்தை நினைச்சும் உன் குடும்பத்தை நினைச்சும் உன் கஷ்டங்களை நினைச்சும் கவலைகளை நினைச்சும் நீ வருத்தப்படவே கூடாது. ஏன்னா முக்காலமும் உணர்ந்த இந்த முருகப்பெருமான் உன் கண் முன்னால் வந்து நிற்கிறேன் அல்லவா? இனி எல்லாமே என் ஆசீர்வாதத்தோட நல்லபடியாக உன் வாழ்வில் நடக்கும். நீ நினைத்த செயலையும் விரைவில் நான் உனக்காக நடத்தி முடிப்பேன்.